வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, மருத்துவ விழிப்புணர்வு காணொலி இது. பொதுவாக மருத்துவ விழிப்புணர்வு காணொலியில் நான் முதலில் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், இது சக மருத்துவர்களால் கூறப்பட்ட பொது முன்னறிவிப்பு அல்லது பொதுவான விழிப்புணர்வு. ஒவ்வொருவர் அவரவருடைய உடல்நிலைக்கும் இயங்கும் விதத்திற்கும் ஏற்ப ஒரு நோய்களின் தன்மை மாறும் என்பதால் நான் சொல்வது பொதுவான ஒரு மருத்துவ விழிப்புணர்வு தான். இதை அவரவர்கள் அவர் ஒரு மருத்துவரிடம் சென்று இறுதி பரிதோ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சரி, இந்த வார காணொலி என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, மது குடிக்காதவர்களுக்கும் கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். எப்படி மது குடித்தால்தான் கல்லூரி கல்லீரல் பாதிப்பு, லிவர் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது உண்மையோ, குடிக்காதவங்களுக்கும் வருது. நான் வாழ்நாளில் மதுவை தொட்டதே இல்லை, அசைவ உணவு சாப்பிடுவதில்லை, ஆனால் நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறுபவர்களுக்கு, இவர்களுக்கு மது குடிக்காதவர்களுக்கும் ஒரு ஒரு விதமான கல்லீரல் நோய். இது கிரேட் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரேட் ஒன்னுனா என்ன? அதிகம் குடிப்பவர்கள் தான் கல்லீரல் பாதிப்பு வரும் அப்படின்னு நீங்கள் நம்ப வேண்டாம். ஒரு பேருக்கு வச்சுக்கோமே, சங்கரலிங்கம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஐம்பது வயதை கடந்தவர், ஒரு தொழிலதிபர். அவர் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை ஆரம்பித்து தீவிரமாக உழைக்கிறார். பொதுவாக ஸ்டார்ட் அப் நிறுவனம்னா அதிக அதிக நேரம் செலவு பண்ணணும், அதனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு எனர்ஜி தேவைப்படும். அந்த பார்ட்ஸில் உடல் நலத்தை கொஞ்சம் கவனிக்க தவறாரு. அதிகாலையில் எழுகிறாரு, கைபேசியில் அவர் ஃபோன் பேச ஆரம்பித்தா ஒரு பத்து மணி வரைக்கும் அது பேசுகிறாரு. அப்போ பத்து மணி வரைக்கும் அவர் சாப்பிடாமல் இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி ஆஃபீஸ் போகிறாரு, மிட் நைட்டாக வர முடியும். ஏன்னா நிறைய எனர்ஜியும் நிறைய பழக்கங்களும் பரீட்சைகளும் ஏற்படுத்தினால்தான் அந்த வணிகம் வளரும் என்ற வணிகத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டில் அவர் உடல் நலத்தை கவனிக்க தவறுகிறாங்கிறத அங்கே நாம கூற வர்றது. சரியா? இப்போ வியாபாரத்தை பற்றி பேசல, மருத்துவத்தை பற்றி தான் பேசுகிறோம். இப்போ நேரம் தவறி சாப்பிட்றது, கண்ட உணவையும் சாப்பிட்றது, இது வந்து இந்த எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலாக நான் மது அருந்த மாட்டேன், புகைப்பிடிக்க மாட்டேன், அசைவ உணவு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கிரேடு ஒன் கல்லீரல் பாதிப்பு வந்துடுது. எப்படி? ஏன்னா கண்ட நேரம் சாப்பிடணும், கண்ட நேரத்துலையும், அதாவது இர்ரெகுலர், அந்த ரொட்டீன் இர்ரெகுலராக இருக்கும், கண்டதையும் சாப்பிட்றது, குறைந்த உறக்கம், உறக்கமும் குறைவாக இருக்கும். அப்படி முறையற்ற வாழ்க்கையை கொண்டிருந்தால் உடல் பருமன் குறித்து கொஞ்சமும் அவங்க, ஏன்னா உடல் பருமன் வருது. உடல் பருமன் எதில் வருது? இவர் தான் கண்டதையும் சாப்பிட்றாரு, கண்ட நேரத்தையும் சாப்பிட்றாரு, உடல் பருமன் ஏன் வருது அப்படின்னா, முதல்ல கல்லீரலினுடைய ஒரு அடிப்படை வேலையை இங்கே டாக்டர் குறிப்பிடுறாங்க. எப்படின்னா, கிடைக்கக்கூடிய உணவில் இருக்கிற கொழுப்புகளை சேமித்து வைக்கிற இடம் கல்லீரல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் அந்த கல்லீரலில் ஆபத்து காலங்கள், ஆபத்து காலங்கள்னால் அதாவது உடலுக்கு எங்கெல்லாம் கொழுப்புகள், நல்ல கொழுப்பு தேவைப்படுமோ அதை சேமித்து வச்சு அனுப்புறது தான் கல்லீரலுடைய வேலைகளில் ஒன்று. இப்போ இந்த கல்லீரலில் கொழுப்பு சேருது பாருங்க. இது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த கொழுப்புகள் அதிகமாக சேர ஆரம்பிக்குது. எதனால் கொழுப்பு அதிகமாக சேர ஆரம்பிக்குங்கிறதா நீங்கள் இர்ரெகுலர் ரொட்டீன் அண்டு எல்லாத்தையும் சாப்பிட்றது, ரைட்டுங்களா? இதோட பிளட் ப்ரெஷர், உங்களுக்கு டயபெட்டிக் இருந்ததுன்னா கட்டுப்பாடு இல்லாமல் இந்த கொழுப்பு கூடிரும். நீங்கள் கவனிக்க தவறுனால் கல்லீரலில் முக்கால்வாசி கெட்டு போகிறது. இதுதான் கிரேட் ஒன். வயிற்றில் திரவம் கோத்திருக்கிறது, மாத்திரை மருந்துகளால் சரிப்படுத்த முடியாதுன்னா டாக்டர் சொல்கிற நேரமாக வரும். நீங்கள் அசைவம் சாப்பிட்றது இல்லை, உங்களுக்கு மது பழக்கம் இல்லை அப்படின்னாலும் அதிக கார்பரேட் கார்போஹைட்ரேட் மன்னிக்கணும் கார்போஹைட்ரேட் சாப்பாடுகளை, சைவ உணவுகளை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சைவ உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கும் உடல் பருமன் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படலை. இந்த ரெண்டு வில்லன் தான் உங்களுக்கு வினையாகிறது. எது? அதிக கார்போஹைட்ரேட் உள்ள அதிக அதிகமுள்ள சைவ உணவுகள், உடல் பருமன். கல்லிகள் கெட்டுப்போக கெட்டுப்போக அளவில்லாமல் மது குடிப்பது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் அதே சமயம் அளவில்லாமல் மாவு சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதும் மது குடிப்பதற்கு சமம். ஃபேட்டி லிவர் சொல்கிறது கொழுப்பு கல்லீரல். நல்லா பாருங்கள், மாவு சத்து அதிகமுள்ள சைவ உணவுகள் எடுக்கும் போதும் நீங்கள் அதிகமாக மது அருந்துவதற்கு சமம். அப்போ இதெல்லாம் விளக்கி உங்களுக்கு டாக்டர் சொல்லும் போதும் உங்களுக்கு வெளியில் இதனுடைய அறிகுறி ஒன்றும் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் பாதிக்கப்பட்டவங்க இன்றைக்கி அது ஒரு புள்ளி உரம் சொல்கிறாங்க. எப்படின்னா ஆயிரத்தில் நாற்பத்தேழு பேர் சர்வதேச அளவில். அப்போது இந்தியாவில் மூணில் ஒருத்தருக்கு இந்த பாதிப்பு இருக்குது. முன்னெல்லாம் நாற்பது வயசை கடந்தால் தான் இந்த நோய் பாதிக்கும். இப்போ அப்படி இல்லை. உடல் பருமன் உள்ள குழந்தைகளில் முப்பத்தாறு சதவீதம் பேருக்கு இது இருக்கிறதா மருத்துவ ஆய்வு சொல்லுது. எல்லாம் மருத்துவ ஆய்வுகள் தான். இது விழிப்புணர்வு, இது பயமுறுத்துறதுக்கு இல்லை. சரி, இந்த கொழுப்பு கல்லீரல் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விளக்கம் என்ன? பித்த நீர் அப்படிங்கிறத சுரந்து கொழுப்புணவை செரித்து உடலின் வளர்சிதை மாற்ற பணிகளுக்கு பெருந்துணை புரியுது தான் கல்லீரலோட வேலை. அது கொழுப்பை சேமித்து வச்சு, சாரி, பித்த நீர் சுரந்து கொழுப்பை கரைச்சி உடலுடைய வளர்சிதை மாற்றங்களுக்காக அனுப்புறது தான் அந்த கல்லீரலுடைய வேலை. அப்போ எதற்குமே அசராத கல்லீரல் ரெண்டு விஷயங்களில் ஆட்டம் காணும்னு சொல்கிறாங்க. ஒன்று மது, மற்றொன்று உணவு. பாருங்க, அதிகமாக மது குடிக்கிறதும் அதிகமாக மா நார் சத்துள்ள சைவ உணவுகளை சாப்பிட்றதும் ஒன்று தான் சொல்கிற அளவுக்கு இது ஆபத்து இருக்குது. இது வந்து ஒரு அறிகுறி, ஒரு விழிப்புணர்வு தான். இதை பற்றி பயப்பட வேணாம். அப்போது மதுவில் இருக்க ஆல்கஹால் எப்படி பலசாலி கல்லீரலையும் நோஞ்சான் ஆக்கிறதோ அது மாதிரி நம்மளை மரணக்குழிகளை தள்ளுதோ, ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் பிரச்சனைக்கு நாம் சாப்பிடும் வெண் சர்க்கரை, ஒயிட் சுகர் கலந்த இனிப்பு, மாவு சத்து உள்ள உணவுகள், நிறை கொழுப்பு, நிறைய கொழுப்பு மிகுந்த உணவுகள் ஆகிய முக்கிய காரணமாக அமையுது. நீங்கள் அதிகமாக மது குடிக்கிறதுக்கு ஈக்குவல் இதெல்லாம் சொல்கிறாங்க. சரி, உடல் அதிகப்படியான கொழுப்பை சேகரித்து வைப்பது கல்லீரல் தான். இந்த கல்லீரல் என்ன பண்ணுது? அவசரத்துக்கு சக்தியை வழங்குறதுக்காக உடல் செய்திருக்க ஒரு ஏற்பாடு, நல்ல இயற்கையினுடைய ஒரு நல்ல இது. இப்படி சேகரிக்கப்படும் கொழுப்பு ஒரு கட்டத்தில் கல்லீரலுக்கு எதிரியாகி வருது. அது ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு, வயிற்றில் போடும் சோற்றில் இதை நாம மறந்துடுறோம். நிறைய அதிகமான உணவு, அந்த மாவு சத்துள்ள பொருட்கள் எடுக்கிறது, கொழுப்பு சத்துள்ள பொருட்கள் எடுக்கிறது. சரி, காற்றிலும் மேட்டிலும் உழைச்சிட்டு மூணு வேளை சாப்பிட்றப்போ உடல் செரிமானமாகும். எதுவுமே அந்த அளவுக்கு உடல் உழைப்பு இல்லாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். பிரயாணம் பண்ணுறதும் நிறைய ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணுறதும் வந்து கடின உழைப்பு அல்ல. அங்கெல்லாம் நம்ம வசதியாக பேருந்துகளில் இருந்தோ கார்களில் இருந்தோ போயிடுறோம், ட்ரெயினில் ஃப்ளைட்லலாம் போயிடுறோம். அதனால் உடல் உழைப்புக்கு அங்கே இடமில்லை. நான் மாதத்தில் பாதி நாள் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து கடின உழைப்பு அல்ல, ஒரு வகையான உழைப்பு, அவ்வளோதான். அது கடின உழைப்பு வராது, அது ஜீரனுக்கு தகுந்த உழைப்பு இல்லை அது. அப்போ உடற்பயிற்சி செய்யாமலேயே மூணு வேளையும் சாப்பிட்றோம் நம்ம. இது ஒரு பெரிய ஃபேக்ட் ஆகுது, அதுக்காக தான் அதை சொல்ல வர்றோம். உடற்பயிற்சி செய்யலை, ஆனால் மூணு வேளை சாப்பிட்றோம். ஒரு இது இது மூணு வேளை சாப்பிட்றது ஒரு பக்கம், இதுக்கு இடையில என்ன ஆகும்? நொறுக்கு தீனி, வீக்கெண்ட் பார்ட்டி, மாதம் ஒரு முறை வந்து பஃபே விருந்து, அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா துரித உணவுன்னு சொல்லுவாங்களே, ஃபாஸ்ட் ஃபுட்டு, பாக்கெட் ஃபுட்டு, உடனடி டெலிவரி, உடனடி உணவு, இமிடியேட் ரெடி டு மிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே அது, செவ்விறைச்சி, அது கார்ன் சிரப், கார்ன் சிரப்லேயும் அந்த இது இருக்கிறதா சொல்கிறாங்க. ஜல்லி, ஜல்லி போ வடிவத்தில் வர்ற மிட்டாய்கள், கேக், சிப்ஸ், ஐஸ்கிரீம், செயற்கை இனிப்புகள், ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டு, குளிர்பானங்கள், கூல்ட்ரிங்க்ஸ், இதையெல்லாம் உணவு முறை முற்றிலும் மாறிடுச்சு. அப்போ உடல் பருமன் பிரச்சனை காற்றடைத்த பலூன் போல் பெருக்கும் என்பது மருத்துவ குறிப்பு. இப்போ நான் சொன்ன பொருட்களெல்லாம் வச்சுக்கோங்க. இவங்க நான் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட ஒரு சொட்டு கூட என் நாக்கில் ஆல்கஹால் பட்டதில்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வேண்டாம், இது சாப்பிட்டாலே அதை விட அதிகம்தான்னு சொல்கிறாங்க. அசைவம் சாப்பிடாத கூட உடல் பருமனால் கொழுப்பு கல்லீரல் ஏற்படுது. அப்போது இந்த கொழுப்பு சர்க்கரையாக மாறுது. எப்போது இந்த பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி, பாலிஷ் பண்ண அரிசின்னு சொல்கிறாங்களே, இதை அதிகமாக சாப்பிடும்போது அது உள்ள குளுக்கோஸ் வந்து சர்க்கரையை எரிசக்தியாக மாற்றுவதற்கு கணையத்திலிருந்து இன்சுலின் சுரந்து அதுலேருந்து இது இது வந்து வழக்கமாக எல்லாத்துக்கும் தெரியும். இன்சுலின் சுரக்கும், அது எரிசக்தியாக மாற்றும். ஆனால் ஒரு கட்டத்தில் கணையம் இதனால் களைத்து விடும். ஏன்? அதிகமான குளுக்கோஸ் அதை போய் சர்க்கரையாக சர்க்கரை எரிசக்தியை மாற்றி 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 களைச்சிடும். அப்போ நீங்கள் உடற்பயிற்சியும் செய்யலை, அதுவும் இன்சுலின் சுரந்து அந்த குவான்டிட்டி ஆஃப் இதை வந்து மாற்றுறது, சர்க்கரையை எரிசக்தியை மாற்ற வேலையும் அதிகமாகுது. அப்படின்னா உடல் உழைப்பும் கூட்டலைன்னா அடுத்ததாக இன்சுலின் சுரக்கிறது குறையுது. அப்போ அரிசி அரிசியில் இருக்க உணவுக்குள்ள குளுக்கோஸ், மாவு சத்து மாவு சத்து நல்லா புரிஞ்சுக்குங்க, கொழுப்பு கொழுப்பு அமிலங்களாக மாற்றப்பட்டு கல்லீரலில் சேமிக்கப்படும். பார்த்துக்கிடுங்க, கொழுப்பு கட்டி. அதோடு நீங்கள் அடிக்கடி மென்பானம், அதை குளிர்பானம் குடிக்கிறீங்கன்னா, குக்கீஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் உள்ள பிராக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரையும் கல்லீரலுக்கு வரும்போது அது கொழுப்பாக மாறிடுது. நல்லா பாருங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் அண்ட் குக்கீஸில் இருக்க பிராக்டோஸ். இப்படி தவறான உழப்பு உணவு பழக்கத்துக்கு அடிமையாயிட்டிங்கன்னா இதன் விளைவாக தினமும் கொழுப்பு முதல்ல அதிகரிக்க ஆரம்பிச்சு அது என்ன பண்ணுது, தொடைக்கு அனுப்புது. கல்லீரல் அளவுக்கு அதிகமாக சேமிக்கப்படுற கொழுப்பை தொடைக்கு அனுப்புது. அதுக்கப்புறம் இடுப்புக்கு அனுப்புது. இடுப்பு சுற்றி நமக்கு வளைய மாதிரி வர்றது காரணம் தான் அந்த கொழுப்பு. அப்புறம் அடுத்த கட்டமாக தொப்பை வந்துடுது நமக்கு, ரைட்டா? இடுப்பை சுற்றளவு அளந்தீங்கன்னா ஆண்களுக்கு எண்பத்தெட்டு சென்டிமீட்டர், நல்லா குறிச்சிக்கோங்க, எண்பத்தெட்டு சென்டிமீட்டர் தான் இடுப்பளவு இருக்கணும். பெண்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானம், ஒரு அறிவியல் மருத்துவம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அளவை தாண்டினால் ஆபத்துக்கு நம்ம இன்விடேஷன் அனுப்பிச்சிட்டோம்னு அர்த்தம். இதோட அதிகமாக அந்த உடல் இடுப்பளவு இருந்துச்சுன்னா இதுலேயே சுதாரிச்சுக்கிட்டு மாவு சத்தை குறைச்சிக்கிட்டு உடற்பயிற்சியை செஞ்சு உடல் பருமனை கட்டுப்படுத்தினால் கொழுப்பு கல்லீரல் வராமல் தடுக்கலாம். இல்லைன்னா சேகரித்த கொழுப்பை இடுப்புக்கும் தொடைக்கும் சளைக்காமல் அனுப்பிச்சிட்டு இருந்த கல்லீரல் ஒரு கட்டத்துக்கு மேலே அழுத்து போய் தன்னிடமே வைத்துக்கொள்ளும். தொடைக்கு அனுப்புது, இடுப்புக்கு அனுப்புது, முடியல, இன்னும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, சரி நம்மகிட்டே வச்சுக்கோன்னு வச்சுக்குது. அப்போது உடன் பரு உடன் பருமன் இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையும் இருக்கும். இப்போ இன்சுலின் சரியாக வேலை செய்யாது, சர்க்கரை நோய் இருக்கும், இரட்டை முனை கத்தி தான். கொழுப்பு அதிகமாகுது, சர்க்கரை அதிகமாகுது. அப்போ சர்க்கரை நோய் காரணமாக ஏற்கனவே இன்சுலின் இவர்கள் சரியாக சுரக்காது, வேலை செய்யாது. இவர் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை செல்களுக்குள் நுழைய முடியாது. அப்போ தேவைக்கு மேலே உள்ள கொழுப்பு அமிலங்களும் ரத்தத்தில் தேங்கும். புரியுதா? சர்க்கரை வந்து எரிசக்தியை மாறி ரத்தத்தில் சேர்றது பதிலாக சர்க்கரையாகவே சேர்ந்து இந்த அமிலங்களும் கொழுப்பு அமிலங்களும் சேரும். அப்போ தான் இடல் இந்த இவங்க உடல் எடை எடையை குறைத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி விட்டால் கொழுப்பு கல்லீரலுக்கு இடமில்லாமல் போகும். தவறினால் இந்த கிரேடு ஒன் கொழுப்பீரல் ஏற்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கிரேடு ஒன், சரி, அது என்ன கிரேடு ஒன்? அப்போ உணவிலிருந்து வருகிற கொழுப்பு மொத்தமும் கல்லீரலில் போய் சேரும் ஆரம்ப நிலைக்கு தான் கிரேடு ஒன்று கொழுப்பு கல்லீரல்னு பேர். எல்லா சபா கொழுப்பும் லிவரில் போய் சேர்றது தான் கிரேடு ஒன்று. இந்த பெண்கள் ஃபேஷியல் செய்யும்போது சில கிரீம்களை முகத்தில் பூசிக்கிற மாதிரி கல்லீரல் வந்து என்ன பண்ணுது, முதல்ல மேற்புறம் மட்டுமே படிகிறது. இந்த கொழுப்பு வந்து அந்த கல்லீரலுடைய மேற்புறத்தில் மட்டும் படியும். இந்த நோய் மக்களிடத்தில் குறுந்தொற்றாக அதிகம் பேரை பாதிப்பதற்கு காரணமே இது ஆரம்ப கட்டத்தில் எந்த அறிகுறியும் வெளிக்காட்டாம அமைதியாக இருக்கதான். ஏன்னா கொழுப்பு படிஞ்சிருக்குங்கிறத நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸ்கேன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சிம்டம்ஸ், ஒரு அறிகுறி தெரிந்தால், மருத்துவ ரீதியான ஒரு அறிகுறி தெரிந்தால் மட்டும்தான் ஸ்கேன் பண்ண இது பண்ணுவாங்க, அலோ ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. இப்போ அது தன்னோட அந்த அந்த கல்லீரலுடைய சுவர்கள் அப்படி இதாக படியுது, ரைட்டா? அமைதியாக இருக்கும். அப்போ கொழு கொழுப்பு கல்லீரல் இருப்பது எதா ஏதாவது இது தெரிஞ்சாதான் தெரியும். இந்த நேரத்தில் உஷாரை கிரேடு ஒன்றுக்கு காரணம் தெரிந்து சிகிச்சை எடுக்கணும். இல்லைன்னா இது கிரேடு டூன்னு ஒன்று போகுது. கிரேட் டூ ஃபேட்டி லிவர் என்னென்னா என்ன வித்தியாசம் இந்த ரெண்டு கடையில்? கிரேட் டூவில் அநேக பாதிப்புகள் இருக்கும். இதுவரை மேல்பூச்சா மட்டும் இருந்த கொழுப்பு கோஷ்டி வந்து கல்லீரலுக்குள்ளே ஊடுருவ ஆரம்பிச்சிடும். அங்கே அலர்ச்சின்னு சொல்கிறாங்க. அதாவது அல்சர் அல்சர் வீக்கம், லிவர் வீங்கிறது, இதெல்லாம் உண்டாகும். அப்புறம் கல்லீரல் செல்கள் இருக்கும் இடத்தில் ஆங்காங்கே குவியல் குவியலாக கொழுப்பு செல்கள் இடம் பிடிக்கும். இப்போ கிச்சனில் வந்து விருந்தாளிகளாக உட்காந்துட்டா எப்படி சமையல் பண்ணுறது, புரியுதா? இதெல்லாம் விருந்த கெஸ்ட்டாக இந்த கொழுப்பு கட்டி அதெல்லாம் வந்துடும். அப்போ செரிமான கோளாறுகள் ஏற்படும், வயிறு வலிக்கும், வாந்தி வரும், பசி குறையும், களைப்பு ஏற்படுத்தும். இதுதான் the second two. சரி, இதுக்கான பரிசோதனை என்ன? கிரேட் டூ கொழுப்பு கல்லீரல் அப்படின்னா கிளியர் கல்லீரல் கெட்டுட்டு அப்படின்னு அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை. ஏன்னா கிரேடு டூ வரைக்கும் it's recoverable. பொதுவாகவே கல்லீரல் வந்து தன்னைத்தானே ரிகவர் பண்ணிக்கும். அதில் கொழுப்பின் காரணமாக கல்லீரலில் நேர்ந்திருக்கும் பாதிப்பு கொஞ்சம் கூடி விட்டுதுன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம் ஒழிய அதிர்ச்சி அடைகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு மருத்துவருடைய ஒரு இது. இதை துல்லியமாக அறிவதற்கு ரொம்ப என்சைம் பரிசோ பரிசோதனைகள் நிறைய இருக்குது. லிவர் டயாப்சி அப்படிங்கிற பயாப்சி இருக்க பயப்படுறவர்களுக்கு பைப்ரோ ஸ்கேன் அப்படிங்கிற நவீன சோதனை இப்போ வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது லிவர் பயாப்சிங்கிறது ஒரு பரிசோதனை. பயாப்சி எடுக்கிறதுக்கு சிலர் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறதுனால பைப்ரோ ஸ்கேன் அப்படிங்கிற நவீன சோதனை மூலம் வந்திருக்கு. இதன் வழியாக நோயை கணித்து வாழ்க்கை முறை மாற்றங்கள், தகுந்த உணவு முறை, மாத்திரை, மருந்து, ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாம் கொடுத்து பிளவனாய்டு நிறைந்த காய்கறிகள், பழங்கள் சாப்பிடும்போது கிரேடு டூவை ஜீரோ கிரேடு ஆக்கிவிடலாம். இது ஒரு நல்ல விஷயம். கிரேடு டூவை கூட நீங்கள் ஜீரோ ஆக்கிடலாம். கொழுப்பு கல்லீரலுக்கு கழி கழி கடிவாளம் போடுறதுக்கு அதான் சரியான நேரம். சரி, கொழு கொழுப்பு கல்லீரலுக்கு எப்படி கொழுப்பு கல்லீரல் வராமல் அதுக்கு ஒரு கடிவாளம் போடுறதுன்னு சொல்கிறாங்களே, எப்படி எல்லாம் இது பண்ணலாம்? உடல் எடையை சரியாக பேணுங்கள். நீங்கள் வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது, கலோரிகள் மிகுந்த மாவு சத்துள்ள உணவுகளையும் செவ்விறைச்சி, துரித உணவு, பாக்கெட் உணவு போன்றவற்றை குறைத்துக் கொள்ளுங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள் எடுக்க வேணாம்னு சொல்லலை. சரி, மூணாவதாக வெண் சர்க்கரை பயன்பாட்டை குறைகள். ஒயிட் சுகரை குறைச்சிருங்க. குளிர்பானம், வெண்பானம், செயற்கை பானம் ஆகாது. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இதில் போய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பேக்கரி பண்டங்கள், குக்கீஸ் போன்ற நொறுக்கு தீனிகளை ஓரங்கட்டுங்கள். இந்த பேக்கரியில் சாப்பிட்றது, பேக்கரியுடைய பண்டங்கள், குக்கீஸு இதெல்லாம் நொறுக்கு தீனிகள்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நார் சத்துள்ள கீரைகள், பழங்கள், காய்கறிகள் தேவைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபேட்டி லிவருக்கான கட்டுப்படுத்துறது கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள். ஒமேகா த்ரீ சத்துள்ள மீன் உணவுகளை சாப்பிடுங்கள். ஒமேகா த்ரீங்கிறது இது இதில் கிடைக்கிறது, அது மீன் உணவுலையும் கிடைக்குது, வெஜிடேரியன்லையும் கிடைக்குது. அதை நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு டாக்டரே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நட்ஸ் இப்போ உள்ளிட்ட ஆரோக்கிய கொழுப்புகளை சாப்பிடலாம். சாப்பாட்டிலே இந்த பாதாம் பிசா மாதிரி நட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நட்ஸை வந்து ஆரோக்கிய கொழுப்பு உள்ளது, அது அதை சாப்பிடலாம். மதுவும் புகையும் வேண்டாம். இது எல்லாத்துக்குமே நல்லது, எல்லாத்துக்குமே. அது ஃபேட்டி லிவரில் குறிப்பாக. தினமும் ஒரு ஒரு உடற்பயிற்சி அவசியம், ஏதோ ஒரு உடற்பயிற்சி செய்யணும். மன அழுத்தம் ஆகாது. இது என்னன்னு தெரியல, இது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்தது. ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இரவு தூக்கம் வேணும். நீரிழிவை, அதாவது டயபெட்டிக்கை நெருங்க விடாதீர்கள் அல்லது கட்டுப்படுத்துங்க. வரக்கூடாது பார்த்துக்கிடுங்க, இல்லை வந்தால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. ஆண்டுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இது ஒரு ஜெனரல் எச்சரிக்கை தான், இதை வச்சு நீங்கள் பயப்படணுன்றது இல்லை. சரி, இப்போ கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வரைக்கும் வந்தாச்சு, விஞ்ஞானம் முன்னேறிடுச்சு. இருந்தாலும் இன்னும் ஒன்று சொல்கிறாங்க, என்ன? கிரேடு த்ரீ ஃபேட்டி லிவர். இதுக்கும் நீங்கள் திருந்தலைன்னா, இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதில் கிரேடு டூலேயே நீங்கள் அலட்சியப்படுத்திட்டீங்க, சொ சொல்லாதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கிரேட் த்ரீக்கு போயிடுது. கிரேடு த்ரீ தான் மரணத்தை நோக்கி கொண்டு போயிடும். என்ன ஆகுது? அல்சர் ஏற்பட்ட இடங்கள்லாம் தழும்பு வந்து கல்லீரலில் கல்லீரல் சுருங்கிரும். கல்லீரல் தேங்காய்க்குள்ளே இருக்கிற பருப்பில் அது வெளிப்பக்கம் இருக்கிற நார்கள் இடம் பிடித்து விட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்றாங்க. பருப்பு இருக்கிற இடத்துல நார் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? சுருங்கிரும். அப்போ கற்பனை செஞ்சு பாருங்கள், கல்லீரல் அப்படி தான் இருக்கும். பைப்ரோசிஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர், பைப்ரோசிஸ், ரைட். இது நாளோட சிரோசிஸ், கல்லீரல் சுருக்க நோய்க்கோ புற்றுநோய்க்கோ கலாமைக்கோ. அடுத்து என்னாகும்? கிரேடு ஃபோர் கல்லீரல், இது த்ரீ, அடுத்து கிரேட் ஃபோர். இந்த கிரேட் ஃபோர் லிவர் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுது. இந்த நிலை தான் திரவம் கோர்த்து வயிறு பானை போல் வீங்கிருது. அதுவும் பாதமும் முகமும் வீங்கும், வயிறு வீங்கும், பாதம் பாதம் முகம்லாம் வீங்குது. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் கல்லீரல் மாற்று சிகிச்சை என்பது உயிரை காப்பாற்ற வழி இருக்குது. இது ஒரு ஆறுதலான செய்தி தான். ஆனால் அதுக்கு செலவுகள் அதிகம், சிரமங்களும் கூடுதல். சிரமங்கள் என்ன? சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய. இது வேறு ஏதாவது அஃபெக்ட் ஏற்படுத்திடக்கூடாது. இந்த மருந்துகள் வேலை செய்கிற அளவுக்கு உடலில் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே உடற்பயிற்சி செய்யாமல் இது இதுன்னு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பயமுறுத்துறதுக்காக இல்லை, ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வுக்காக தான் இந்த மருத்துவ குறிப்புகளை போன வாரம் ஒரு மருத்துவ குறிப்பு கொடுத்துருந்தோம். இந்த வாரம் இந்த மருத்துவ குறிப்பு இதை முழுமையாக அந்த காணொலியை கேட்டு அடுத்தவங்களுக்கு பகிர்வு செய்யுங்க. பகிர்ந்து இதை என்னுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அப்போது கெட்டுப்போன கல்லீ கல்லீரல் ஒரு நல்ல காவலன் நம்ம உடலுக்கு மாறணும்னா மதுவை மறக்கணும், உணவில் கவனம் செலுத்தணும், எடையை குறைக்கணும், டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன? மன அழுத்தமும் கல்லீரலை பாதிக்கும் அப்படின்னு ஒரு மருத்துவ ஆய்வு சொல்லுது. இந்தியாவில் இந்த நோயில் பா நோயால் பாதிக்கப்பட்டுள்ள இருபது பேர் வந்து உடன்பரு உடல் பருமன் இல்லை. கொழுப்பு கல்லீரல் பிரச்சனைக்கு மற்றும் முக்கிய காரணம் வந்து மன அழுத்தம். நீங்கள் ஆரோக்கியமான உணவு தான் சாப்பிட்றீங்க, துரித உணவை நினச்சி பார்க்குறதே இல்லை, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டை, உடலை ஃபிட்டாக வச்சுருக்கிறீங்க, மதுவை தொடுறது இல்லை, கடுமையான மன அழுத்தத்துக்கு. ஆனால் கடுமையான மன அழுத்தம் இருக்குன்னா நீங்கள் நீங்கள் கேட்காமலேயே அந்த கொழுப்பு கல்லீரல் வந்துடும் அப்படிங்கிறது மருத்துவம். மன அழுத்தம் குறைக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்த வாழ்க்கை முறையை மாற்றணும், அவ்வளோதான். இது மன அழுத்தத்தினால வரக்கூடிய கொழுப்பு கட்டியே அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இப்போது இந்தியாவும் ஃப்ரான்ஸும் ஜாயின்ட் வெஞ்சராக சில நீரிழிவு, இதய நோய், தொற்றா நோய்கள் போன்ற பெருமளவு நோய்களை கொழுப்பு கல்லீரல் பாதிப்பும் அடுத்த சில தசாப்தங்களில் பொது சமூகத்தில் பிரச்சனைக்குரியாதை விட்டால் பெரும் பிரச்சனை, சுகாதாரத்துறைக்கான சுமை அரசுக்கு கூடிவிடும். ஃபைப்ரோஸ்கேன் உள்ளிட்ட மருத்துவ உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதும் சிகிச்சைகளுக்கு கோடிக்கணக்கில் அரசுக்கு செலவாகும். அதனால் அரசு பொருளாதாரத்தை பாதிக்கும். அதனால் நாட்டில் கொழுப்பு கல்லீரல் நோயை கட்டுப்படுத்த இந்தியாவும் பிரான்ஸும் இணைந்து Indo France liver and metabolic disease network அப்படின்னு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. இது இந்த இதில் பதினேழு இந்திய மருத்துவர்களும் பதினோரு பிரான்ஸ் மருத்துவர்களும் இருக்கிறாங்க. கொழுப்பு கல்லீரல் ஒரு சரியாக கணித்து நோயாளர்களை மேல் சிகிச்சை பரிந்துரைப்பது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை தேசிய அளவில் சீர்படுத்துவது இந்த அமைப்பினோட வேலை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ அவங்க சொல்கிற இந்த இவ்வளோ நேரம் இந்த காணொலியில் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எதை செய்யக்கூடாது, எப்படி உருவாகுதுங்கிற பொதுவான தன்மையை சொல்லிட்டாங்க. இப்போ இதை பயன்படுத்தினாலே அவரவர் உடல் தகுந்த மாதிரி ஏற்படுற மாற்றங்களை மிக எளிதாகவே அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கரைச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு, கல்லீரல் கொழுப்பு என்ற மருத்துவ விழிப்புணர்வு. நாலு நிலைகளை பார்த்தோம். எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எதை தவிர்க்கணும், மன அழுத்தத்தை எப்படி மன அழுத்தத்தை எப்படி தவிர்க்கணும்னு நான் சொல்லலை. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். இது ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக பேரிடம் பகிருங்கள். நோட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியை காணுங்கள். நன்றி, வணக்கம்.